ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பதினைந்தாவது பதினாறாவது பகுதி. இதுவரை நாம் இந்த தொடரிலே தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே திருப்பல்லாண்டு தொடங்கி பெரியாழ்வார் திருமொழி, திருப்பாவை, பெரிய திருமொழி முழுக்க ஆயிரத்தி எண்பத்தி நான்கு பாசுரங்கள், அதற்கு பின்பாக தொண்டரடி பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சி, திருமாலை ஆகிய பிரபந்தங்களை அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். இனி அடுத்தபடியாக திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதிபிரான் பிரபந்தத்திற்குள் நுழைய இருக்கிறோம். அற்புதமான ஒரு அனுபவம். திருப்பாணாழ்வார் அப்படி அனுபவித்திருக்கிறார் அரங்கனை. அதை நாமும் அனுபவிக்க இருக்கிறோம். அந்த பிரபந்தத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக திருப்பாணாழ்வார் பற்றிய சில செய்திகளை நாம் அனுபவித்துவிட்டு அதற்கு பின்பு அமலனாதிபிரான் அந்த பிரபந்தத்தினுடைய நூல் சிறப்பு அதையும் பார்த்துவிட்டு அதற்கு பின் தனியன்கள், பிறகு பாசுரங்களை வரிசை கிரமமாக அனுபவிக்கலாம். இன்றைக்கு திருப்பாணாழ்வாருடைய வா வரலாறும் சிறப்புகளும் என்ற தலைப்பிலே நாம் அனுபவிக்க இருக்கிறோம். கங்கையில் புனிதமாய காவிரி நதி பாயப்பெறுதலால் ஒப்புயர்வற்ற தூய்மை பெற்றது சோழ வளநாடு. அதில் ஒரு பெரிய நகராயிருந்தது உறையூர் அந்த காலத்திலே. இப்போதும் இருக்கிறது, உறையூர் இருக்கிறது. ஆனால் குறுகி போய் திருச்சியில் திருச்சிராப்பள்ளியிலே ஒரு பகுதியாக அது இருக்கிறது. தர்மவர்மா என்னும் செம்பியனுக்கு மகளாய் நீலாதேவி அவதரித்த இடம் உறையூர். நீலாதேவி எம்பெருமானின் திவ்ய மகிழ்ச்சிகளுள் ஒருவர் நீலாதேவி, அவர் அவதரித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது அந்த உறையூர். அங்கே துர்மதி வருஷத்தில் கார்த்திகை மாதத்து ரோஹிணி நட்சத்திரத்திலே திருமாலின் ஸ்ரீவத்சத்தின் அம்சமாக ஒருவர் அந்தணர் ஒருவரது கழனியிலே நெற்கதிரிலே அவதரித்தார் ஒரு குழந்தை. பிறவாது பிறந்த அந்த தெய்வ குழந்தையை அவ்வூரில் பஞ்சம ஜாதியில் பாணர் குலத்திலே பிறந்த ஒருவன் பார்த்து நல்வினை பயன் என மகிழ்ந்து எடுத்து கொண்டு போய் மருவிய காதல் மனையாளுடன் சேர்ந்து பசுவின் பால் முதலான பரிசுத்தமான உணவுகளையே கொடுத்து வளர்த்து வந்தான் அந்த குழந்தையை.
அப்படி வளர்ந்த இவர் திருமால் அருளால் தோன்றியவராதால் இயற்கையிலேயே உலகப்பற்றில்லாமல் எம்பெருமான் திருவடி தாமரைகளுக்கு தம் மனதை மதுகரமாக்கியது மட்டுமல்லாமல் தாம் புகுந்த குலத்திற்கு ஏற்ற யாழ் பாடலிலும் தேர்ச்சி பெற்று அதனால் பாணர் என்றே பெயர் பெற்று நாரத முனிவன் போல ஞான வைராக்கியங்களோடு சங்கீதத்திலும் சிறந்து முதிர்ந்து விளங்கினார். இவருடைய இயற்பெயர் தெரியவில்லை, அறியப்படவில்லை. பாணர் குலத்தில் வளர்ந்ததாலும் யாழிசைத்து பாடுவதில் வல்லவர் என்பதாலும் திருப்பாணர் அல்லது பாணர் பெருமாள் என்றே அழைக்கப்பட்டார். இவரது பாடல்கள் பாணர் பாடல் என்றும் அழைக்கப்படுகிறது. திருப்பாணாழ்வாரின் பிறப்பு ஒரு தனித்துவமான தன்மையை கொண்டிருக்கிறது. பிறவாது பிறந்த என்ற கூற்று ஆழ்வாரின் பிறப்பு சாதாரண மனித பிறப்பை போல கர்மா மற்றும் மறுபிளர் மறுபிறப்பு சுழற்சிக்கு உட்பட்டதல்ல என்பதை குறிக்கிறது. மாறாக இது இறைவனின் நேரடி அருளால் அல்லது அவதாரமாக தோன்றிய ஒரு தெய்வீக பிறப்பை குறிக்கிறது. இந்த தெய்வீக தன்மை ஆழ்வாரின் இறைவனுடனான நேரடி தொடர்பையும் பெருமாளின் திருமேனி அனுபவத்தை பெறுவதற்கு அவர் தகுதியானவர் என்பதையும் வலியுறுத்துகிறது. இது வெறும் இலக்கிய படைப்பு மட்டுமல்ல. அமலனாதிபிரான் பிரபந்தம் வெறும் இலக்கிய படைப்பு மட்டுமல்ல, தெய்வீக அனுபவத்தின் நேரடி வெளிப்பாடு என்பதையும் உணர்த்துகிறது. இந்த ஆழ்வாருக்கு முனிவாகனர், யோகிவாகனர், கவீஸ்வரர் என்ற திருநாமங்களும் உண்டு. இவற்றுள் முனிவாகனர் என்ற திருநாமம் அமலனாதிபிரான் பிரபந்தம் தோன்றிய வரலாற்றுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது. இவர் ஸ்ரீ ரங்கநாதன் மீது மிகவும் பக்தி கொண்டு தினமும் திருவரங்கப்பதிக்குள் அடியிடுவதற்கு துணியாமல் வைகரையிலேயே வந்து தென்திருக்காவேரியின் கரையிலிருந்தே தன்னை மறந்து எம்பெருமான் உள்ளம் உக உகக்கும்படியாக திவ்ய கீதங்களை கேட்பவர் செவிகளும் மனமும் குளிரும்படியாக கிண்ணறரும் வியப்புற பாடிக்கொண்டிருப்பது வழக்கம் தினமும் காலையில். அப்படி பாடி நிற்கும் ஒரு நாள் திருவரங்கச் செல்வனுக்கு தீர்த்த கைங்கரியம் செய்யும் லோகசாரங்க முனி என்பவர் தீர்த்தம் கொண்டு வதற்கு கொண்டு வருவதற்கு பொற்குடத்தை எடுத்துக்கொண்டு பொன்னித்துறையை அடைந்தார். அப்போது அவரது வழியில் மறித்து தன்னை மறந்து பாடிக்கொண்டிருந்த இந்த பாணரை பார்த்து அருவருத்து எட்டச்சல் என்று பலமுறை சொல்லியும் பாணர் இந்த உலகத்தையே மறந்திருந்ததால் அவர் காதில் இவை விழவில்லை. அது கண்டு மேலும் வெகுண்ட முனிவர் ஒரு சிறு கல்லெடுத்து எறிய அது பாணர் நெற்றியிலே பட்டு ரத்தம் கொட்டிற்று. உணர்வு பெற்ற பாணர் விலகி நிற்க லோகசாரங்கர் தீர்த்தத்துடன் பெரிய கோயிலுக்கு சென்று பார்க்கும்போது அரங்கநாதனின் திருநெற்றியிலிருந்தும் ரத்தம் பெருக்கெடுத்து கொண்டிருந்ததாக ஐதீகம்.
அதற்கு முன்பே, இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பே ஒரு நாள் பெரிய பிராட்டியார் பெரும் பெரிய பெருமாளை நோக்கி, வெகு காலமாக நம்மை மனமுருக பாடி நிற்கும் நம் பாணன் புறம்பே நிற்க பார்த்திருக்கலாமோ, அவற்றை நம்முடன் சேர்த்து கொள்ள வேண்டாமோ என்று விண்ணப்பித்திருந்தார். அவரது விருப்பத்தை நிறைவேற்றவும் பாணரை பெருமைப்படுத்தவும் பகவத் பிராப்திக்கு இறையருளுக்கு ஜாதி முக்கியம் அன்று பக்தியே அமையும் என்ற அனைத்து சாஸ்திர பொருளை நடத்தி காட்டவும் திருவுள்ளம் கொண்டு அன்றிரவு அரங்கநாதன் லோகசாரங்க முனிவரின் கனவிலே தோன்றி நமக்கு நல்ல அன்பரான பான் பெருமாளை தமது தோளில் சுமந்து வந்து சன்னதியில் விடுமாறு கட்டளையிட்டார். ஆரம்பத்தில் முனிவர் தயங்கினார். அவர் பஞ்சமர், இங்கே திருவரங்கத்துக்கே வருவதற்கு அவருக்கு தடை இருக்கிறது என்ற இதிலே அவர் தயங்கினார். அத்துடன் அவர் தோளிலே தூக்கி கொண்டு வர சொல்கிறாரே எம்பெருமான். ஆனால் எம்பெருமானின் தீவிர கட்டளையால் அதே மாதிரி அப்படியே செய்து தாம் பேறு வர கருதி வைகரையில் காவிரியின் திருமுகத்துறையில் நீராடி திருமண்காப்புகள் அணிந்து பாணர் வழக்கமாக நிற்கும் இடத்திற்கு சென்று அவர் திருவடிகளில் பணிந்து தேவரீரை தம் இடத்துக்கு எழுந்தருள பண்ணுவித்து கொண்டு வர வேண்டும் என்று நம்பெருமாள் அடியேனுக்கு கட்டளையிட்டருளினார் என்று சொன்னார். அதற்கு பாணர் பயந்து நடுகி, நீசனான அடியேன் திருவரங்க பெருநகரை மிதிப்பேனோ என்று மறுத்தளித்தார். அப்போது முனிவர், தாங்கள் மிதித்திட வேண்டாம், பெருமாள் பெரிய திருவடியின் திருத்தோளில் எழுந்தருளுதல் போலே தேவரீர் அடியேனது தோளில் ஏறி அருள வேண்டும், அதுவே எம்பெருமானது ஆணையும் கூட என்று சொன்னார். பாகவர் தாளிலே தலை வணங்க வேண்டிய அடியேன் இந்த கொடுந்தொழில் செய்ய இயலாது என்று உடல் நடுங்கி சொல் குளறி மறுத்தார் பாணர். முனிவர், இது பகவன் நியமனம், அதை மறுப்பது ஏற்புடைத்தது அல்ல என்று பலவாறு சொல்லி பாணரை நிர்பந்தித்தார். பின்னர் பாணநாதரை தம் தோளில் சுமந்து கொண்டு முக்தனாய் போகக்கூடியவனை ஆதிவாகிகள் அழைத்து சென்று திருமாமணி மண்டபத்தில் செல்வது போலே கொண்டு சென்று அரங்கநாதர் சன்னதியிலே விட்டார். திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் பத்து பாசுரங்களையும் பாடி பின்னர் அரங்கநாதரின் திருவடியிலே ஐக்கியமானார். அப்போது இந்த நிகழ்வு பக்தியில் குலபேதமில்லை என்பதையும் எம்பெருமானுக்கு ஆழ்வாரின் பக்தி எவ்வளவு முக்கியமானது என்பதையும் எடுத்துரைக்கிறது. ஆழ்வார் தம் சமூக நிலையால் கோவிலுக்குள் நுழைய முடியாத சூழலிலே பெருமாளே லோகசாரங்க முனிவருக்கு ஆழ்வாரை தோளில் சுமந்து வர ஆணையிட்டார். இந்த செயல் இறைவனின் நிர்ஹேதுக கிருபையையும் காரணமற்ற எதையும் எதிர்பாராத கருணை அவரது பக்தர்களிடம் உள்ள எல்லையற்ற அன்பையும் வெளிப்படுத்துகிறது. பெருமாளே இந்த அரிய திருமேனி அனுபவத்தை ஆழ்வாருக்கு வழங்க அதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தினார். பெருமாளே தனது திருமேனி அழகை ஆழ்வார் பாட விரும்பினார் என்பதையும் இது ஒரு நேரடி ஆழமான தெய்வீக சந்திப்பின் பதிவு என்பதையும் இது உணர்த்துகிறது. அக்கால சமூக தடைகளை தாண்டி இறைவனின் கருணை அனைவருக்கும் பொதுவானது என்ற செய்தியையும் இது மறைமுகமாக உணர்த்துகிறது. திருப்பாணாழ்வாரின் சிறப்புகள் பார்க்கலாம். திருப்பாணாழ்வார் மிகச்சில பாசுரங்கள், பத்தே பாசுரங்களே பாடியிருந்தாலும் கூட அவருடைய பக்தி பெருக்கும் எம்பெருமான் மீதான அதீத ஈடுபாடும் அவரை தனி சிறப்பு தனிச்சிறப்பு மிக்க ஆழ்வாராக போற்றுகிறது. இவரது சிறப்பு தாழ்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் அவரது ஆழ்ந்த பக்தியினாலே எம்பெருமானின் திருமேனியை தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றார் என்பதுதான். பாணர் பாடல் என்ற இவரது கீதங்கள் அரங்கநாத பெருமாளுக்கே மிகவும் பிடித்தமானவை என்று கூறுவர். இவர் அரங்கநாத பெருமானுக்கு மிகவும் பிரியமானவராக இருந்ததால் இவரை முனிவாகனன் என்றும் அழைப்பர். இவரை லோகசாரங்க முனிவர் தம் தோளில் சுமந்து சென்று அரங்கநாதர் சன்னதிக்கு அழைத்து சென்றதால் ஏற்பட்ட பெயர் இது முனிவாகனன் என்பது. திருப்பாணாழ்வார் அருளிய ஒரே பிரபந்தம் அமலனாதிபிரான் ஆகும். இது பத்து பாசுரங்களை கொண்ட ஒரு சிறிய பிரபந்தம். ஆனால் இந்த பத்து பாசுரங்களும் அரங்கநாத பெருமானின் திருமேனியின் அழகை பாதாதி கேசமாக, அதாவது திருவடி முதல் திருமுடி வரை வர்ணிக்கும் ஒரு அற்புதம். ஒவ்வொரு பாசுரமும் அரங்கநாத பெருமானின் ஒரு திருமேனி அங்கத்தை வர்ணித்து அந்த அங்கத்தின் அழகில் ஆழ்வார் மூழ்கியிருப்பதை காட்டுகிறது. முதல் பாசுரம் அரங்கனின் திருவடியையும், அடுத்து வரும் பாசுரங்கள் ஆடையையும் எடுப்பையும் நாபியையும் திருமார்பையும் திருக்கழுத்தையும் திருவாயையும் திருக்கண்களையும் திருமுடியையும் வர்ணிக்கிறது. இந்த பாசுரங்கள் எம்பெருமானின் திவ்ய மங்கள ரூபத்தின் மீதான ஆழ்வாரின் சிறப்பையும் ஈடுபாட்டையும் அவரது அனுபவத்தையும் மிக அழகாக சிறப்பாக வெளிப்படுத்துகின்றன. பல வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் திருப்பாணாழ்வாரின் பக்தியையும் அவரது அமலனாதிபிரான் பிரபந்தத்தையும் புகழ்ந்து பேசியிருக்கின்றனர். பட்டர் என்ற ஆச்சாரியர் அமலனாதிபிரான் என்பது பக்தனின் பூர்ண சரணாகதியையும் எம்பெருமானின் பரம கருணையையும் விளக்கும் காவியம் என்று போற்றுகிறார். திருப்பாணாழ்வார் சுமார் ஐம்பது வருடங்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. தாழ்வா தான் வாழ்ந்த காலத்திலும் அதற்கு பின்னரும் தனது பக்தி மற்றும் எளிமையால் பலருக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் திருப்பாணாழ்வார்.
ஆழ்வார்கள் வரிசையில் திருப்பாணாழ்வார் பன்னிரு ஆழ்வார்கள் வரிசையில ஒன்பதாவது ஆழ்வாராக கருதப்படுகிறார். ஆனால் அவருடைய அரிய பக்தி அனுபவம் காரணமாக சில வைணவ ஆச்சாரியர்கள் இவரை ஒரு தனிச்சிறப்பு மிக்க ஆழ்வாராகவே போற்றுகின்றனர். திருப்பாணாழ்வாரின் அமலனாதிபிரான் பத்து பாசுரங்கள் மட்டுமே கொண்டிருந்தாலும் அது திவ்ய பிரபந்தத்திலேயே தனித்துவமான இடத்தை பெறுகிறது, நிகரற்ற பிரபந்தமாக போற்றப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் இந்த பாசுரங்கள் எம்பெருமானின் திருமேனி அழகை வரிசை கிரமமாக பாதாதி கேசமாக திருவடி முதல் திருமுடி வரை வர்ணிக்கும் விதம். அதிலே ஆழ்ந்து ஆழ்வார் அனுபவித்து பாடியிருக்கிறார். மற்ற ஆழ்வார்கள் பல விஷயங்களை பாடியிருக்க திருப்பாணாழ்வார் அரங்கனின் ரூபத்தில் மட்டுமே திளைத்து அலைபாயாத பக்தியோடு பாடியது இதன் தனிச்சிறப்பாகும். பராசர பட்டர் அமலனாதிபிரான் என்பது ஒரு ரத்னஹாரம், வைரமாலை போல ஒவ்வொரு பாசுரமும் ஒரு நவரத்தினம் போல ஒளிர்கிறது என்று குறிப்பிடுகிறார். இவர் உறையூர் திருப்பாணாழ்வார் என்று அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் திருப்பாணாழ்வார் பிறந்த ஊர் உறையூர். அதனாலே இவ்வாறு இன்றும் திருப்பா திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள உறையூரில் திருப்பாணாழ்வாருக்கு ஒரு சன்னதி இருக்கிறது. அதனால் இவர் உறையூர் திருப்பாணாழ்வார் என்று அழைக்கப்படுகிறார். திருப்பாணாழ்வாருடைய காலம் கிபி ஏழு ஏழு எட்டாம் நூற்றாண்டுகளில் அவர் வாழ்ந்திருக்கலாம் என்று சரித்திர ஆராய்ச்சி அறிஞர்கள் கருதுகின்றனர். பெரியாழ்வார் தமது திருப்பல்லாண்டு பாசுரங்களில் கண்ணனின் திருமேனி அழகையும் அவனை தீண்டுவோர்களின் பாக்கியத்தையும் பாடுவார். திருப்பாணாழ்வாரும் அரங்கனின் ரூபத்திலேயே திளைத்தவர் என்பதால் பக்தி அனுபவத்தில் இந்த இரண்டு ஆழ்வார்களுக்கும் இடையே ஒரு ஒற்றுமையை காண முடியும். ஆக இந்த இரண்டு ஆழ்வார்களும் ஒரு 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 சமயத்திலோ ஆர் முன்னுக்கு முன்பின்னாகவோ இருந்திருக்க முடியும் என்று அறிவாளர்கள் கூறுகிறார்கள். திருப்பாணாழ்வார் லோகசாரங்க முனிவரால் தோளில் சுமக்கப்பட்டு அரங்கநாதன் சன்னதிக்கு அழைத்து செல்லப்பட்ட நிகழ்வு வைணவத்தில் ஆச்சாரியன் மூலம் எம்பெருமானை அடைதல் என்ற தத்துவத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். எம்பெருமான் தனது அடியவர்களை எந்த நிலையிலும் கைவிட மாட்டான் என்பதற்கும் அவர்களை தானே வலிய வந்து அரவணைப்பான் என்பதற்கும் இது ஒரு நேரடி சான்று. அமலனாதிபிரான் பாசுரங்கள் அரங்கநாத பெருமானின் எம்பெருமான் நாராயணனின் திருக்கல்யாண குணங்களை அனைத்து நல்ல குணங்களையும் மறைமுகமாக பேசுகின்றன. அவரது திருவடி தொடங்கி திருமுடி வரை ஆழ்வார் வர்ணிக்கும் ஒவ்வொரு அவயவமும் எம்பெருமானின் கருணை, அழகு, எளிமை, பெருமை போன்ற குணங்களை வெளிப்படுத்துகின்றன. குரு பரம்பரா பிரபாவம் கூறும் திருப்பாணாழ்வார் குறித்த சிறப்பு செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம். குரு பரம்பரா பிரபாவம் என்பது வைணவத்தின் ஒரு முக்கியமான சரித்திர நூல்களில் ஒன்று. இது ஆழ்வார்களையும் ஆச்சாரியர்களை பற்றி விவரிக்கும் ஒரு விரிவான நூல். திருப்பாணாழ்வார் குறித்து இந்நூல் வழங்கும் தகவல்கள் அவரது பக்தி மற்றும் எம்பெருமானின் கருணையை மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள உதவுகின்றன. குரு பரம்பரை பிரபாவத்தின்படி திருப்பாணாழ்வார் திருமாலின் திருமார்பில் உள்ள ஸ்ரீவத்சம் என்னும் அடையாளத்தின் அம்சமாக அவதரித்தவர் என்பது கூறப்படுகிறது. இது அவருடைய தனிப்பட்ட பக்தியையும் எம்பெருமானுடன் அவருக்குள்ள நெருங்கிய தொடர்பையும் எடுத்து காட்டுகிறது. மற்ற ஆழ்வார்கள் திருமாலின் சங்கு, சக்கரம், கதை போன்ற ஆயுதங்களின் திவ்ய ஆயுதங்களின் அம்சமாக அவதரித்ததாக கூறப்படுவது போல திருப்பாணாழ்வார் திருமார்பில் உள்ள ஸ்ரீவத்சத்தின் அம்சமாக பிறந்திருப்பது சிறப்பு. பசும் வயலில் கண்டெடுக்கப்பட்டவர் அவர். அவர் உறையூரில் கார்த்திகை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒரு பசும் வயலில் நெற்கதிர்களுக்கு இடையில் ஒரு பாணரால் கண்டுபிடிக்கப்பட்டதாக குரு பரம்பரா பிரபாவம் கூறுகிறது. இது அவரது பிறப்பிற்கு பின்னால் உள்ள தெய்வீகத்தன்மையை உணர்த்துகிறது. அதே போல குரு பரம்பரா பிரபாவத்தில் அந்த லோகசாரங்க முனிவர் திருப்பாணாழ்வாரை தோளில் சுமந்து சென்ற வரலாறு சொல்லப்படுகிறது. முனிவர் திருப்பாணாழ்வாரை தோளில் சுமந்து வருமாறு அரங்கன் கட்டளையிட்ட போது லோகசாரங்க முனிவர் ஒரு கணம் தயங்கினார். தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்த ஒருவனை தொட்டு அதுவும் தோளில் சுமந்து செல்வது சாஸ்திரத்துக்கு முரணானது என்று அவர் எண்ணினார். ஆனால் அரங்கனின் கட்டளையின் தீவிரத்தையும் அவனது நெற்றியில் ஏற்பட்ட இரத்த காயத்தையும் கண்டு எம்பெருமானின் திருவுள்ளத்தை உணர்ந்து அவர் திருப்பாணாழ்வாரை சுமக்க சம்மதித்தார். லோக லோகசாரங்க முனிவர் கல்லை எறிந்து திருப்பாணாழ்வார் நெற்றியில் ரத்தம் வந்த சமயம் அரங்கநாதரின் திருமேனியிலும் அதே இடத்தில் குருதி வழிந்தது என்ற செய்தி குரு பரம்பரா பிரபாவத்தில் வலியுறுத்தப்படுகிறது. இது தனது பக்தர்களுக்கு ஏற்படும் எந்த துன்பத்தையும் எம்பெருமான் தனது துன்பமாகவே கருதுகிறான் என்பதை அழுத்தமாக உணர்த்துகிறது. அடியான் படுகிற துயரம் அண்டினான் படுகிற துயரமன்றோ என்று எம்பெருமானே கூறுவதாக இந்த கதை அமைந்திருக்கிறது. திருப்பாணாழ்வார் யாழ் இசைத்து அரங்கனை பாடிக்கொண்டிருந்ததால் அரங்கநாத பெருமானே அவரை நம்பாடுவான் என்று திருநாமம் சூட்டி அழைத்ததாகவும் சில குறிப்புகள் உள்ளன. இது அவரது இசையையும் பக்தியையும் எம்பெருமான் எவ்வளவு விரும்பினான் என்பதற்கு சான்றாகும். ராமானுஜரின் கோட்பாட்டிற்கு திருப்பாணாழ்வாரின் வரலாறு எப்படி பயன்படுகிறது என்பதை குரு பரம்பரா பிரபாவம் குறிப்பிடுகிறது. குரு பரம்பரா பிரபாவத்தின்படி பிற்காலத்தில் ராமானுஜர் இறைவன் முன் எல்லோரும் ஒன்றே என்ற தனது சமத்துவ கோட்பாட்டை வலியுறுத்துவதற்கு திருப்பாணாழ்வாரின் இந்த வரலாறே பெரும் ஊக்கமாகவும் பலமாகவும் இருந்தது என்று குறிப்பிடுகிறது. குலபேதமின்றி பக்தி ஒருவரை கரையேற்றும் என்பதற்கு திருப்பாணாழ்வாரே மிகச்சிறந்த எடுக்கா எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார் என்று குரு பரம்பரா பிரபாவம் கூறுகிறது. அமலனாதிபிரான் பத்து பாசுரங்களையும் பாடி முடித்தவுடன் திருப்பாணாழ்வார் அரங்கநாதனின் திருமேனியிலேயே ஐக்கியமானார் என்று குரு பரம்பரா பிரபாவம் கூறுகிறார். இது அவரது பக்தி, பகவானின் மீது கொண்ட அன்பு ஆகியவற்றின் உச்ச நிலையை காட்டுகிறது. இது அவரது தனித்தன்மையை, அவர் தனது தனித்தன்மையை துறந்து எம்பெருமானோடு ஒன்றி போனார் என்பது வைஷ்ணவ சித்தாந்தத்திலே மிக உயர்ந்த பேராக கருதப்படுகிறது. திருப்பாணாழ்வாரின் வரலாறு வெறும் ஒரு பக்தனின் வரலாறு மட்டுமல்லாமல் எம்பெருமானின் அளவற்ற கருணையையும் பக்தியில் குலபேதமில்லை என்ற வைஷ்ணவ சித்தாந்தத்தின் ஆணிவேரையும் அழுத்தமாக பதிய வைக்கிறது. ஸ்ரீ மணவாள மாமுனிகள், பெரிய ஜீயர் என்று போற்றப்படும் மணவாள மாமுனிகள் அமலனாதி ஆதிபிரானின் பெருமையை உபதேச ரத்தனமாலை பத்தாவது பாசுரத்தில் அழகாக வெளியிட்டுகிறார். கார்த்திகையில் ரோகிணினால் காண்மினின்று காசினியீர் வாய்த்த புகழ் பாணர் வந்துதிப்பால் ஆத்தியர்கள் அன்புடனே தான் அமலனாதிபிரான் கற்றதற்பின் நன்குடனே கொண்டாடும் நாள் என்று சொல்கிறார். கார்த்திகையில் ரோகிணி நாள் காண்மின் இன்று காசினியீர் வாய்த்த புகழ் பாணர் வந்து உதிப்பால் ஆத்தியர்கள் அன்புடனே தான் அமலனாதிபிரான் கற்றதற்பின் நன்குடனே கொண்டாடும் நாள் என்கிறார். உலகத்தவர்களே பாருங்கள் என்று கார்த்திகையில் ரோகிணி நன்னாள். இன்றைய தினமே இன்றைய தினம்தான் பொருந்திய புகழையுடைய திருப்பாணாழ்வார் அவதரித்ததால் வேதத்தை மதிக்கும் ஆஸ்திகர்கள் இந்த ஆழ்வார் அருளிய அமலனாதிபிரானை கற்றதற்பின் அது வேதத்தின் சாரமான விஷயமான சதாபச்சியந்தி எம்பெருமானையே எப்போதும் கண்டு கொண்டிருப்பதை கண்டு கொண்டிருப்பது என்ற விஷயத்தை பத்தே பாசுரங்களில் அழகாக விளக்குவதை உணர்ந்து அவர்களால் மிகவும் கொண்டாடப்படும் நாள் என்று இந்த பாசுரம் உப உபதேசரத்தினமாலை பாசுரம் சொல்கிறது. காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்றின்றி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல். காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்றின்றி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல். பான் பெருமாள் அருள் செய்த பாடல் பத்தும் பழமறையின் பொருளென்று பரவுமென்கள். பான் பெருமாள் அருள் செய்த பாடல் பத்தும் பழமறையின் பொருள் என்று பரவுமென்கள் என்ற கவிதை அந்த திருப்பாணாழ்வாருடைய பெருமையையும் அவர் செய்த பாடலின் பெருமையையும், அது பழ மறையின் பொருள், ஆதி வேதங்களின் பொருள் அது என்று சொல்லுவதை நாம் பார்க்கலாம். அற்புதமான பிரபந்தம், பத்து பாசுரங்களே அடங்கினாலும் அற்புதமான பிரபந்தம் அமலனாதிபிரான். அதை நமக்கு அருளிய திருப்பாணாழ்வாருடைய சிறப்பு சொல்லற்கரியது. அவருக்கு எம்பெருமான் அருளி செய்த வகையும் மிகவும் போற்றுதற்குரியது. உலகத்தார் அதை கண்டு வியக்கும்படியாகவும் அதுதான் உலக நடைமுறை என்றும் வைஷ்ணவ சித்தாந்தத்தை, வைஷ்ணவ இறைவனை அடைவதற்கு குலபேதம் இல்லை என்பதை வலியுறுத்தும் இந்த வரலாறு மனதிலே வைத்துக் கொள்வோம். அடுத்து அமலனாதிபிரான் அடுத்த பதிவிலே அமலனாதிபிரான் பிரபந்தத்தின் சிறப்புகளை அனுபவித்துவிட்டு பின் ப தனியன்கள் பிரபந்தத்துக்குள் நுழையலாம். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். அரங்கன் திருவரங்கன் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். பான் பெருமாள் திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.